சிதம்பரம் நடராஜர் கோவிலில் ஆறு கால பூஜை நேரத்தை தவிர மற்ற நேரங்களில் பக்தர்கள் கனகசபை மீது ஏறி தரிசனம் செய்வதை தடுக்கக்கூடாது என பொது தீட்சிதர்களுக்கு சென்னை உயர்நீதிமன்றம் உத்தரவு பிறப்பித்திருக்கிறது. இதை அண்மை செய்தியாக பார்த்துக் கொண்டிருக்கிறோம். இது பற்றிய மேலும் விவரங்களை வழங்குவதற்காக எமது செய்தியாளர் சுரேஷ் இணைப்பில் இருக்கிறார். சுரேஷ், வணக்கம். சென்னை உயர்நீதிமன்றம் அளித்த உத்தரவு பற்றிய முழு விவரங்களை பதிவு பண்ணுங்க.
வணக்கம். சிதம்பரம் நடராஜர் கோவிலில் ஆனி திருமஞ்சன விழாவின் போது கனகசபை மீதேறி பக்தர்கள் தரிசனம் செய்வதற்கு அனுமதிக்க வேண்டும் என்ற கோரிக்கையுடன் சம்பந்தமூர்த்தி ராமநாதன் என்பவர் உயர்நீதிமன்றத்தில் கடந்த மாதம் ஒரு வழக்கை தாக்கல் செய்திருந்தார். இந்த வழக்கு பொறுப்பு தலைமை நீதிபதி கிருஷ்ணகுமார் மற்றும் நீதிபதி பாலாஜி அடங்கிய அமர்வில் இன்றைக்கு மீண்டும் விசாரணைக்கு வந்தது. அப்போது பொது தீட்சிதர்கள் தரப்பில் ஒரு பதில் மனுவானது தாக்கல் செய்யப்பட்டிருந்தது. அதில் சிதம்பரம் நடராஜர் கோவிலில் கனகசபை மீது நின்று பக்தர்கள் தரிசனம் செய்வதற்கு எந்த தடையும் இல்லை எனவும் ஆறு கால பூஜை நேரத்தில் மட்டும்தான் பக்தர்கள் கனகசபையில் அனுமதிக்கப்படுவதில்லை என்றும் தெரிவிக்கப்பட்டிருந்தது. அதே சமயம் அறநிலைத்துறை தரப்பில் ஆஜரான வழக்கறிஞர் கனகசபை மீது நின்று சுவாமி தரிசனம் செய்ய அனுமதித்த அரசாணையை எதிர்த்து தாக்கல் செய்யப்பட்ட வழக்கில் எந்த தடை உத்தரவும் பிறப்பிக்கப்படவில்லை. ஆனால் இந்த விழா காலங்களில் மட்டும் இந்த பக்தர்களை கனகசபை மீது ஏறி தரிசனம் செய்வதற்கு இவர்கள் அனுமதிப்பதில்லை என்ற ஒரு குற்றச்சாட்டை முன்வைத்தார். தொடர்ந்து தீட்சிதர்கள் தரப்பில் தாக்கல் செய்யப்பட்ட அந்த பதில் மனுவை பதிவு செய்து கொண்ட நீதிபதிகள் ஆறு கால பூஜை நேரத்தை தவிர மற்ற நேரங்களில் பக்தர்கள் கனகசபை மீது தரிசனம் செய்வதை தடுக்கக்கூடாது என்று உத்தரவிட்டு இந்த வழக்கை முடித்து வைத்திருக்கிறார்கள்.
நன்றி சுரேஷ், உங்களுடைய விரிவான விவரங்களுக்கு.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே SUBSCRIBE பண்ணுங்க.